இங்க மோடி வித்த பலிக்காது. அண்ணன் கிருஷ்ணசாமியை மோடி கூட்டு பக்கத்துல உட்கார வைக்கலாம், எஸ்.ஆர். பாண்டியனை உட்கார வைக்க முடியாது. வேலூர் இப்ராஹிமியை கூட்டு பக்கத்துல உட்கார வைக்கலாம் மோடி, எங்க ஷகினாவை உட்கார வைக்க முடியாது. இதுதான் அரசியல் புரிதல். ஒரு இஸ்லாமியத்தை காட்டிக் கொடுப்பதற்கு ஒரு அடிமை டயர் நக்கின்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊர்ல ஃபேமஸ், அதே மாதிரி ஷூ நக்கி வேணும்னா போகலாம். ஆனா இன்றைய இஸ்லாமிய இளைஞர்கள் என்னுடைய மன்சூரனுடைய ஷூ அவன் வேணுமா நக்கிறதுக்கு வரலாம். இங்க உட்கார்ந்து இருக்கிற என்னுடைய உறவுகளின் காலை நக்கி பிழைப்பதற்கு நீங்கள் வரலாம். நாளைய என் இளைய தலைமுறை, இங்கே உட்கார்ந்து இருக்கிற தளபதிகளாக வீற்றிருக்கிற எண்ணற்ற என் கட்சியினுடைய நிர்வாகிகள், இங்கே மாற்று கட்சியிலிருந்து அணி அணியாக வந்து சேர்ந்த என் தம்பி நம்முடைய கரு பிரபாகரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதற்கு பிறகு நம்முடைய ஐயப்பன், நம்முடைய எண்ணற்ற தோழர்கள் அணி அணியாக இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் இயக்கங்களில் இருந்து இணைந்த வண்ணமே இருக்கிறார். என்னால் தேதி தர முடியவில்லை. நாளை 18ஆம் தேதி நிகழ்ச்சி, சேலத்தில் நிகழ்ச்சி, 19 ராமக்கல் நிகழ்ச்சி, 20ஆம் தேதி கோயம்புத்தூர் நிகழ்ச்சி. தொடர்ந்து என்னால் தேதி கொடுக்க முடியவில்லை. எல்லா இடங்களிலும் ஆயிரக்கணக்கான உறவுகள் இணைய வந்து கொண்டிருக்கிறார்களே, எதற்காக? நாங்கள் அரசியல் அறிவை, அரசியல் புரிதலை என் இளைய தலைமுறை பெற தொடங்கி இருக்கிறது. ஒரு சரியான புரிதலுக்கு என் தமிழ் சமூகம் வர தொடங்கி இருக்கிறது. இனி உங்களுடைய பாட்சாக்கள் எல்லாம் எங்கள் பாட்சாக்களிடம் பலிக்காது மாப்பிள, பலிக்காது. அதனால நான் சொல்லுகிறேன், தமிழ்நாடு முழுவதும் தமிழ் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக, வீறு கொண்ட சமூகமாக, சாதி எல்லைகளை கடந்து மத மாச்சரியங்களை தூக்கி வைத்துவிட்டு நாங்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணை ஆட்சி பரிபாலனம் செய்த மன்னர்களின் வம்சத்தினர் நாங்கள். இந்த நாட்டின் ஆட்சி உரிமை எங்களுக்கு சொந்தம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை செலுத்துவதற்கு எல்லா உரிமைகளும் பெற்றவர்கள். எவனுக்கெல்லாம் இங்க பேரு, எவனுக்கெல்லாம் சிலை, எவனுக்கெல்லாம் மணிமண்டபம், எவன் பேர்ல அரசு கட்டிடங்கள், எவ்வளவு நாளைக்கு நாங்க பொறுப்போம்? இது எல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கிறோம். இது எல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கிறோம். கணக்கை எடுத்து ஒரு நாள் கணக்கு முடிப்போம். அதற்கான படைதான் பழனி பாபாவின் படை, திப்பு சுல்தானின் படை, தமிழரசனின் படை, மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரின் படை. கழகம் வெளியிட்ட உரைகள் 2007 தொகுப்பு, அதுபோன்று என்கிற தலைப்பு, அதுபோன்று பி.கே. குப்தா வீர சவர்க்கருடைய எரிமலை பக்கம், குமுதம் பத்திரிகையிலிருந்து திவான் விடுதலை, அருணாச்சலம் ஜெயஹிந்த் பக்கம், இது போன்று சிராஜுதீன் மில்லத்துடைய தியாகம் 1757, 1857 தான் முதல் விடுதலை போராட்ட வரலாற்று பக்கங்களை தனதாக்கி இருக்கிறது என்று சொல்றாங்க. ஆனா 1757லயே சிராஜுதீன் என்கிற மகத்தான தலைவன் இந்தியாவின் விடுதலைக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து களமாடுவதற்கு தன் படைகளை அணிதிரட்டினான் என்கிற பல்ல எல்லாமே கிட்டத்தட்ட 19 கடைசியா மெம்பர் ஆஃப் ப்ரொஃபைல் என்கிற அந்த பக்கத்துல இருந்து முத்துமால் இஸ்மாயில் என்கிற 19 இணையதளத்துல விடுதலைக்கு வித்திட்ட இஸ்லாமியர்களின் பங்களிப்பை குறித்து, தியாகத்தை கொடுத்து, நிதி உதவி குறித்து, வீரம் சென்ற விடுதலை போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்ததை குறித்து அங்கங்கு குயிலி வரையிலுமான பங்களிப்பு, மருது இருவர்களுக்கான பங்களிப்பு, நம்முடைய இந்திய சுதந்திர இந்தியா விடுதலைக்கு போராடிய அனைத்து தலைவர்களோடும் இஸ்லாமியர்கள் எவ்வளவு நட்பு பாராட்டினார்கள், எப்படி உதவிகளை தங்கினார்கள். இன்னைக்கு பீரங்கின்னு ஒண்ணு பேசுறோமே, இந்த பீரங்கி இன்னைக்கு நீங்க ஹைதராபாத் போங்க, திப்பு சுல்தான் கோட்டையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்றைக்கே எங்களின் முப்பாட்டி 757 பீரங்கி வைத்து போரிட்ட எங்கள் மன்சூர் அலிகான் முப்பாட்டனுக்கு எவ்வளவு வீரம் இருக்கும், அவருடைய ஜீனுக்கு பிறந்த இங்க உட்கார்ந்து இருக்கிற எனது உறவுகளுக்கு என்ன வீரம் இருக்கும் எண்ணி பாருங்க. நீங்க நினைச்சு இன்னைக்கு சும்மாராச்சும் வீதி நாங்க இஸ்லாமியர்கள் வாழ்ற இடத்து போய் ஏதாவது ஊர்வலம் போகன்றது, எங்க RSS trouser போட்டுட்டு சங்கி நாங்க அணிவகுப்பு நடத்துவோன்றது, இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் வேணும். இங்க உட்காந்துருக்கிற எங்க SR Pandian வந்திருக்கிறதுல இருந்து, இங்க நமக்கு சமூக ஆர்வலர்ல இருந்து, இங்க நாங்க எல்லாம் இந்துக்கள் தான். பாருங்க, எங்க ஆளு பூரா பட்டை போட்டுட்டு திருநீர் போட்டுட்டு பொட்டு வச்சு உட்காந்துருக்கலாம். எங்க ஐயப்பா வந்து 3 பொட்டு 4 பொட்டு, கவி 3 பொட்டு, ராஜ்குமார் எல்லாம் பாரு, எல்லாம் இங்க இந்து தான். நாங்கெல்லாம் நீங்க சொல்ற கதையை உடான்ஸை விடுறோமா? உங்க முட்டாள கடினாலே உங்களுடைய மோடிஜி வித்தைகளை நம்புறோமா? மோடிஜி வித்தைகளை நம்பாத ஒரு தமிழ் தேசிய அரசியல் கூட்டம் இந்த மண்ணில் இஸ்லாமியர்கள் என்பது என் ரத்த உறவு, என் தொப்புள் குடி உறவு. இங்க சொன்னாங்கல்ல, இங்கே மன்சூர் அலிகானாக இருக்கலாம், மன்சூர் அலிகானுக்கு பின்னால் அணிவகுக்கின்ற நூற்றுக்கணக்கான இளையோராக இருக்கலாம், இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் இஸ்லாமிய உறவுகளாக இருக்கலாம். மதத்தின் பெயரால் இங்கே இருக்கின்ற எந்த உறவுகள் மீது சிறு தூசு பட்டாலும் முதலில் வேல்முருகனும் அவன் தம்பிகளும் இங்கு வருவார்கள் என்கிற புரிதலை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதைத்தான் இங்கு பேசுகின்ற போது இந்த சகோதரர்கள் குறிப்பிட்டார்கள். இது ஏதோ ஓட்டு அரசியல், வாக்கு வங்கி அரசியல் கிடையாது. நான் கூட வருகின்ற தேர்தலை போட்டி போடுவதை குறித்து மறுபரிசீலனை செய்ய தயாராக இருக்கிறேன். எனது அருமை மன்சூர் அலிகான் நம்ம கிட்ட பாருங்க, இங்க ஒரு அப்படியே அவர் உருவம் அவர் எல்லாம் பாருங்க. எங்க கட்சியில் இருந்த முன்னணி நிர்வாகிகள் கூட சொன்னாங்க, நமக்கு ஒரு திப்பு சுல்தான் கிடைத்து விட்டார் என்று சொன்னார். ஏன்னா அவர் திப்பு சுல்தானுடைய அந்த வாள் இருக்குல்ல, அந்த வாளை வச்சு ஒரு ரீல் போட்டாராம். அதுக்காக இந்த நாட்டினுடைய அரசாங்கம் அவர் மீது வழக்கு போட்டுருது. ஏண்டா, ஒரு சாதாரண வாளை வச்சு ஒரு ரீல் போட்டதுக்காகவே நீங்க வழக்கு போடுறீங்கன்னா, நாளை அவரை நிஜ திப்பு சுல்தானாக, நிஜ வாளோடு வேல்முருகன் தளபதி, படையின் தளபதியாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு நான் 3 முறை எம்எல்ஏவா இருந்துட்டேன், 6 முறை தேர்தலை சந்திச்சிட்டேன். இங்க என்னை நம்பி எண்ணற்ற இரண்டாம் கட்ட என் தலைமைகள் இருக்கிறது. அதனால நம்முடைய நல்ல ஆளும் ஆட்ட சாட்டம் நல்ல 6 அடி சேக்குவாரா மாதிரி அவரை பார்த்தா உங்களுக்கு திப்பு சுல்தானாவா தெரியும். ஆனா எனக்கு அவரை சேக்குவாராக தெரிகிறது, பழனி பாபாவாக தெரிகிறது. அதனால அது போன்று பீடி குடிக்காம, சிகரெட் அடிக்காம, தண்ணி அடிக்காம, எந்த தீய கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகாம எண்ணற்ற என் இஸ்லாமிய உறவுகள் நீங்க உருவாகி வாங்க. பழனி பாபா பாசறையில பயின்று அவருடைய தியாகம், அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய பேச்சு, அவருடைய வீரம், அவருடைய சமூக நல்லிணத்திற்கு அவர் ஆற்றிய உரை, இதையெல்லாம் உள்வாங்கி நீங்கள் அரசியல் களத்தில் அதிகாரம் செலுத்த வரணும். ஏதோ கூட்டம் கூடணும், கலைஞ்சோம். நான் கூட ரொம்ப கோச்சிக்கிட்ட மனுஷர்கிட்ட, எனக்கு இந்த மாலை போடுறது, சால்வை போடுறது, கிரீடம் வைக்கிறது, இந்த மலர் தூவுறது, இது எல்லாம் பிடிக்காது. நீங்க எப்படி திப்பு சுல்தானுடைய வாளை கடனா வாங்கி பத்திரமா வச்சிருக்கிறீங்களோ அந்த வாளை என் கையில கொடுத்தீங்க, பெருமையோடு நான் வாங்கிக்கிறேன். அதை விட்டுட்டு இந்த சால்வை போடுறது, மாலை போடுறது, தொப்பி வைக்கிறது அதெல்லாம் வேண்டாம். நாம் எளிய முறையில மக்கள் மனங்களை வெல்லணும். இது மற்றொரு அரசியல் இயக்கம். மக்களை அரசியல்படுத்தி, பண்படுத்தி, நெறிப்படுத்தி, ஒழுங்கு செய்து, கஞ்சா இல்லாத, போதை இல்லாத, டாஸ்மாக் கடையில் இப்ப நம்ம வண்டி வருது, பழனி பாபா டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு, என் படத்தை போட்டுக்கிட்டு, பிரபாகரன் படத்தை போட்டுக்கிட்டு வர்ற 50 வண்டியில 25 வண்டி டாஸ்மாக் கடையில நின்றா இது பழனி பாபா பாசறையில் பயில்வதற்கு அர்த்தமா? பிரபாகரனை தமிழ் தேசிய தலைவர் என்று சொல்வதற்கு அர்த்தமா? பாலியல் குற்ற வழக்கில் சிக்குண்டு சிறை செல்வது பழனி பாபாவுக்கு பெருமை சேர்க்குமா? சாதிய வன்முறையில் ஈடுபடுவது பெருமை சேர்க்குமா? எங்கேயோ ஏதோ ஒரு சங்கி கும்பல் குடித்து விட்டு, கஞ்சா அடித்து விட்டு, குடிக்கி சாமியார்கள் செய்கின்ற தவறால் ஏதோ ஒரு இந்து ஏதோ ஒரு தவறை செய்து விட்டான் என்றால் வீதியில் செல்கின்ற அப்பாவி இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துவது நம்முடைய வீரமா? அது இல்லை நம்முடைய வீரம். நம்ம எவன் களத்தில் எதிரிக்கு எதிரியாக நின்று களமாட வருகிறானோ அவனை எதிர்த்து நின்று திப்பு சுல்தான் வழியில் போரிடுவதுதான் மான மறவர்களின் மாவீரம். நமக்கு எத்தனை சமூக கடை இருக்கு? அன்னைக்கு மன்சூர் வந்தார ஒசூர்ல பிக் பாஸுக்கு நூற்றுக்கணக்கான பேரு. சுங்கச்சாவடிகளை அடித்து நொறுக்குவதற்கு, கட்டாய வசூலை, கட்டாய ராப்பகல் கொள்ளையை எதிர்த்து போரிடுவதற்கு, வெட்டுகின்ற பேரில் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை சீரழிக்கிற கலாச்சார நிகழ்வுகளை தடுத்து நிறுத்துவதற்கு ECR கலாச்சாரம், OMR கலாச்சாரம், பாலபிஷேகம் கட் அவுட்டு, சினிமா நடிகர்களுக்கு பெயர்களை அப்பன் பெயருக்கு முன்னாடி வைக்கிற இழிவு கலாச்சாரம், இதையெல்லாம் போக்கி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு மிக ஒழுங்கும் நேர்த்தியும் கொண்ட ஒரு படையை உருவாக்க வேண்டும். இந்த படை இந்த மக்களுக்கானதா இருக்கணும். இங்க ஒரு இயற்கை பேரிடர் வந்துடுது, ஒரு மழை வந்துடுது, ஒரு வெள்ளம் வந்துடுது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சங்கிகள் எல்லாம் போய் பத்திரமா பதிவிப்பான்.
ஆனா பழனி பாபாவை தலைவராக ஏற்றுக்கொண்ட எனது அருமை சீடர்கள் தான் சுனாமியின் போதும், வர்தா புயல் போதும், ஒக்கி புயல் போதும், ஏன் தமிழுடைய பண்பாட்டு படையை மீண்டெடுப்பதற்கான ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஒழுங்கு செய்வதிலும், மழை வெள்ளம் காலங்களிலும் அந்த உயிரை துச்சமென சுமந்து எத்தனையோ அவாலை தன் தோளில் சுமந்து உயிரை காப்பாற்றியவர்கள் எங்கள் பழனி பாபாவின் சீடர்கள், எனது அருமை இஸ்லாமிய உறவுகள். விடுறீங்க அப்படின்னு கேட்டு கேட்டு பார்த்துட்டு கடைசியில் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்காத போதுதான் அந்த போராட்டம் வேறு வடிவத்தை எடுத்தது. அதனால நான் சொல்றேன், எனது அருமை மன்சூராக இருக்கலாம், தம்பி நெப்போலியனாக இருக்கலாம், தம்பி குமாராக இருக்கலாம், கார்த்திகாக இருக்கலாம், சனாவுல்லாவாக இருக்கலாம், இங்கு எண்ணற்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய இந்த ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கலாம், நீங்கள் தேவையில்லாத சண்டைகளில், தேவையில்லாத சச்சரவுகளில், தேவையில்லாத பிரச்சனைகளில் உங்கள் மீது வழக்கு வரக்கூடாது. ஒரு வழக்கு உங்களுக்கு வருகிறது என்று சொன்னால் அது ஒட்டுமொத்த இந்த மனித சமூகத்திற்கு நன்மை பயக்கக்கூடியதற்காக வழக்கை சந்திக்கக்கூடிய இளையோராக நாம் இருக்க வேண்டும். நான் உள்பட அனாவசியமான சண்டை, சங்கிகள் எங்கேயாச்சும் கத்திட்டு போட்டு நமக்கு அதை பத்தி கவலையே இல்லை. அவனுடைய வேலை பீகார்ல எடுபடலாம், அவனுடைய SIR பீகார்ல எடுபடலாம். இது தமிழர் நிலம், இங்க நெடுபடாது. இங்க நாங்கள் பக்குவப்பட்டிருக்கிறோம், பண்பட்டிருக்கிறோம், புரிதலோடு நாங்கள் இருக்கிறோம். நிச்சயம் உங்கள் கேப்மாரி அரசியல், கீழ்த்தரமான அரசியல், அநாகரிக அரசியல், மாட்டுக்கறி அரசியல், மதத்தின் பெயரால் அரசியல், ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒற்றை வாக்கு, ஒற்றை ஓட்டு, ஒரே குடும்ப அட்டை, இதையெல்லாம் கொண்டு வந்து இங்க திணிச்சு எப்படியாவது தமிழ்நாட்டை கைப்பற்றணும் என்ற உங்கள் கனவு ஒருபோதும் இப்போது சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகளே இல்லை. அதை சாத்தியம் இல்லாம ஆக்குவதற்காகத்தான் இளைய தலைமுறை நாங்கள் உருவாகி வருகிறோம். நாங்கள் ஒரு புரிதலுக்கு வருகிறோம். மன்சூர் நினைச்சா அவர் கூட இருக்கிற இந்த ஆயிரக்கணக்கான இளைஞரோட திரட்டிட்டு போய் நாளைக்கு திமுகவிலே அண்ணா திமுகவிலே ஒரு சீட்டு வாங்கலாம். எங்க சிபிஎஸ் கார்த்திக் அம்மா ஏற்கனவே சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவர் நினைச்சா அவர் ஒரு 1000 பேரோட நாளைக்கு இணைகிறாரு. அவர் நினைச்சா நாளைக்கு திமுக அண்ணா திமுக போய் ஒரு மாமன்ற உறுப்பினர் ஆகலாம். ஆனா அதே மாதிரி இங்க வந்திருக்கிற எண்ணற்ற என்னை நம்பி வந்து அணி அணியா இங்கு கட்சியில இணைகின்ற எல்லா கூட்டமும் ஆளுங்கட்சியை நோக்கி போகாமல், அடுத்தது நாங்கள் தான் என்று சொல்லுகின்ற அதிமுகவை நோக்கி போகாமல், 56 இஞ்சி மார்பு கொண்ட பாரதிய ஜனதா என்கிற இந்த கட்சி தான் தமிழ்நாட்டை ஆளப்போகுது என்று பேசி வருகின்ற கும்பலை நம்பி போகாமல் முந்திரி காட்டில் பிறந்த வேல்முருகனை நம்பி வருகிறது என்று சொன்னால் இதுதான் அரசியல் புரிதல், அரசியல் தெளிவுந்த ஒரு பார்வை. ஆக இப்படி வருகின்ற இளைஞர்களை அரசியல்படுத்தி, பண்படுத்தி, ஒரு புரிதலை உருவாக்கி, பொதுமக்கள் முகம் சுளிக்காத வண்ணம், பொதுமக்கள் அதோ இது ஒரு கட்சியா என்று ஏளனம் பேசாத வண்ணம், பொதுமக்களின் அன்பை பெறுகின்ற கட்சியாக இங்கே நம்முடைய தொழிற்சங்கத்தின் துணை செயலாளர் கார்த்திக் அவர்கள் இந்த பகுதி மக்களுடைய குடிநீர் பிரச்சனைக்காக, சாக்கடை வசதிக்காக போராடுகிறார். மன்சூர் அவர்கள் இங்கே இருக்கிற எண்ணற்ற மக்களுக்கான பட்டா பிரச்சனைக்கு போராடுகிறார். சிபிஎஸ் கார்த்திக் பட்டா பிரச்சனைக்காக போராடுகிறார். எங்கள் நெப்போலியன் ஆண்டாண்டு காலமாக கிறிஸ்துவர்கள் அங்கே நாம் சென்னை சேர்ந்த பகுதியிலே வாழ்கிறோம், அதற்கு இதுவரையிலும் அவர்களுக்கு பட்டா இல்லை. ஒரு பெரிய தனியார் கிறிஸ்துவ மிஷினரி தனதாக்கிக் கொள்ள விரும்புகிறான், பொதுமக்களுக்கு அந்த இடத்தை தர மறுக்கிறான் என்று அதற்காக அவர்கள் போராட வருகிறார்கள். ஆக உங்களுக்கான போராட்ட புரிதல் என்பது குரலற்ற மக்களின் குரலாக இருக்க வேண்டும். நீண்ட நாள் அவர்களுக்கான தீர்வு கிடைக்காத பிரச்சனை தீர்க்க வேண்டியதாக இருக்க வேண்டும். நம்முடைய அருமை தம்பி தி.க. குமார் அவர்கள் இங்கே இருக்கிற டாடா நிறுவனத்தில் ஒரு வடநாட்டு பெண்மணி அங்கே கழிவறைகளிலும் குளியலறைகளிலும் கேமராவை பொருத்தி எங்கள் வீர தமிழச்சிகளுடைய குளியலறை காட்சிகளை படமெடுத்து அதை வட இந்திய சங்கி கும்பல்கள் மூலமாக, வட இந்திய கும்பல்கள் மூலமாக உலக நாடுகளுக்கு புலி புலி என்கிற பெயரை அனுப்பி வைத்து காசு பார்க்கிற அவர்களை இனம் கண்டு அவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்பதற்காக தேதி கேட்டு காத்திருக்கிறார். ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் என்னை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு இளைஞனுடைய சிந்தனையும் அது அவனுக்கானதல்ல, அவனுடைய வளர்ச்சிக்கானதல்ல, அவனுடைய வருமானத்திற்கானதல்ல, இந்த நாட்டில் நடக்கின்ற மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக என்பதை புரிதலோடு என்னோடு அரசியல் களத்தில் கைகோர்த்திருக்கிறார்கள் என்பதை இந்த நாட்டுடைய அரசாங்கங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் டாடா நிறுவனத்தில் இந்த மண்ணின் மக்களுக்கு வேலை தர மறுக்கிறாய்? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஓங்கி அதற்காக குரல் வேல்முருகனாகிய நான் கேட்கிறேன். இந்த மாவட்டத்துடைய நிர்வாகம், இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர்கள், அன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்திலே இங்கு நடந்த அந்த அநியாய அக்கிரமங்களை சாட்சிகளோடு படங்களோடு காட்சிப்படுத்தி அவர் கரங்களிலே கொடுத்து கைது செய்து விட்டோம் என்றார். அந்த ஒரு பெண்ணை கைது செய்தீங்க, அந்த பெண்ணுடைய காவலர் அந்த படத்தை ஆன்லைன்ல ஏத்தி காசு பார்த்திருக்கானே, அதை யாரெல்லாம் காசு பார்த்தா, யாரெல்லாம் அதுக்கு துணை இருந்தா, அவர்கள் அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னிட்டு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா? வந்தவர்களின் வேட்டைக்காரர்களாக என் தமிழ் சமூகம் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை இருந்து கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்புகளை இழந்தோம், வணிகத்தை இழந்தோம், எங்கள் உரிமைகளை இழந்தோம், எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து மானத்தோடு எங்கள் தமிழச்சிகள் இந்த மண்ணில் உழைத்து சம்பாதிக்கலாம் என்று வேலைக்கு சென்ற இடத்தில் ஒரு முறை கைவரைகளிலே இன்றைக்கு கேமராக்களை பொருத்தி அவருடைய மானத்தையும் மேல் பேசுகின்ற நிதி பிறவிகளாக மாறுகிற இந்த சங்கி கும்பலை கொண்டு வந்து இறக்குமதி செய்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்தி ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை என்ற ஒன்றை உருவாக்கி அவன் எந்த பணிக்கு இங்கு வருகிறான், திரும்ப அவன் பணிக்கு செல்கிறானா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று போராடுகிற இயக்கம் நாங்கள். நீ இந்திய நாடு முழுக்க நாங்கள் எங்க வேணுமானாலும் போறோம், எங்க வேணுமானாலும் வாழலாம். ஓட்டுரிமை அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவனுக்கு அந்தந்த மாநிலத்தில் ஓட்டுரிமை கொடு. கேரளாவில் யார் முதலமைச்சராக வரணும்னு கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் அங்க யார் தனக்கு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும், முதலமைச்சர் ஆகணும்ன்ற கேரளா மக்கள் முடிவு செய்யணும். ஆனா என்ன செய்யறா?
மோடி கும்பல் 65 லட்சத்து பீகாருடைய மக்களை தூக்கிட்டான். இந்தியாவுடைய குடியுரிமையை கேள்விக்குறி ஆக்குறான். CAA, NRC, NPR போன்ற சட்டங்களை கொண்டு வந்தான். எனதருமை இந்தி இஸ்லாமிய மக்கள் வீதிக்கு வந்து போராடினார்கள். வேல்முருகன் 40க்கு மேற்பட்ட வழக்குகளை சுமந்து போராட்ட களத்திலே நின்று இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் குடியுரிமையின் ஊடாக இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் அல்லது பாசிச சங் பரிவார கும்பல்களுக்கு எதிராக களமாடுகின்ற இடதுசாரி சக்திகளையும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி தனக்கானவர்களை வாக்காளராக மாற்றி தமிழ்நாட்டிலும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்வதற்கு கொண்டு வந்த முறைதான் SIR என்கிற தேர்தல் சிறப்பு அந்த சீர்திருத்த முறை. வாக்கை சேர்ப்பது, வாக்கை நீக்குவது. சுதந்திர இந்தியாவில் 75 ஆண்டு காலத்துல வருவாங்க எங்க ஊருக்கு வாத்தியாருங்க, ஓட்டர் லிஸ்ட கையில எடுத்து வருவாங்க. உயிரோடு இருக்காரா, செத்து போட்டாரா, யார் இருக்கான்னு கேட்பாங்க. செத்தவங்களை நீக்கிட்டு இருக்கிறவங்களை மாமா மச்சான் அத்தை சொன்னா கேட்பாங்க. ஆனா இப்ப உழைச்சி சம்பாதிக்க இஸ்லாமியர்களும் இங்க இருக்கிற தமிழர்களும் துபாய், சிங்கப்பூர், மலேசியா போனான்னா இவங்க வருவாங்களா 3 மாசத்துல டிசம்பர் 4 வரைக்கும். அந்த 4க்குள்ள அவன் துபாயில இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து, மலேசியால இருந்து, அமெரிக்காவில இருந்து விமான டிக்கெட் போட்டு வந்து இவங்க வாக்குரிமை சரி பார்க்கும்போது நேர் நிக்கணுமா. அதுவும் 2001ல அவங்க அம்மாவோ அவங்க அத்தாவோ ஓட்டு போடுறதுக்கு ஆவணம் வச்சிருக்கணுமா. ஏன்னா எம்எல்ஏ நானு, எங்க அப்பா ஓட்டு போட்ட 2001 ஆவணம் என்கிட்ட எப்படிடா இருக்கும்? இப்ப எங்கடா போய் நான் கேட்பேன்? அப்ப நான் இந்த நாட்டின் குடிமகன் இல்லையா? அப்ப நான் ஓட்டு போட உரிமை இல்லையா? இது இந்தியாவில் இருக்கிற எந்த சங்கிகளும் கேட்கல. தமிழர் நிலம், தமிழர் மண், தமிழ்நாடு தான் கேட்டது. இந்த SIR எதிர்த்து 38 அரசு மாவட்டங்களிலும் போராட்டம் நடத்தினோம். சொல்றாங்க அறிவுஜீவி பிஜேபி காரங்க, தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் கையில தானே இருக்கு, முதலமைச்சர் தானே மாவட்ட ஆட்சித்தலைவர் போட்டிருக்கிறாருன்னு. ஆனா இது போன்ற சீர்திருத்தங்களிலும் தேர்தல் நடைபெறுகின்ற போதும் இந்தியாவுடைய அட்டானமஸ் பாடி என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் முதலமைச்சருக்கு கட்டுப்பட்டது அல்ல, தமிழ்நாடு அரசுக்கு கட்டுப்பட்டது அல்ல, இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கட்டுப்பட்டது. அந்த இந்திய தேர்தல் ஆணையம் இன்றைக்கு யாருக்கு கட்டுப்பட்டது என்று சொன்னால் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. அதனாலதான் ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் 38 மாவட்டத்திலும் அந்த SIR எதிர்த்து போராட்டம் பண்ண சொல்றாரு. நாங்க போராட்டம் பண்ணி இருக்கிறோம். 38 மாவட்டத்துக்கு முதலமைச்சர் தான் பொறுப்பு. ஆனா 38 மாவட்ட ஆட்சித்தலைவரோ இந்த விஷயத்துல கலெக்டர் பேச்ச, கலெக்டர் வந்து முதலமைச்சர் பேச்சை கேட்கல, இந்திய தேர்தல் ஆணையத்தின் பேச்சை கேட்டுதான் SIR உடைய சீர்திருத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இதில் இருக்கிற 14 ஆவணங்கள், இந்த ஆவணங்களை தரவில்லை என்றால் நான் இந்த நாட்டின் குடியுரிமை அற்றவனாகி விடுவேன், இந்த நாட்டுடைய ஓட்டுரிமை அற்றவனாக ஆகி விடுவேன் என்று சொல்வது எவ்வளவு மோசமானது. அந்த மோசமான அரசியலை வைத்துதான் இன்றைக்கு பீகாரிலே பாரதிய ஜனதா என்பது மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறாங்க. உண்மையான பீகார் மக்கள் ஓட்டு போட்டா வெற்றி பெற்றாங்க. அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஓட்டர் லிஸ்ட்ல என்ன தில்லுமுள்ளு, SIRல என்ன தில்லுமுள்ளு, ஏன்டா 65 லட்சம் வாக்காளர்களை நீ நீக்கினா என்று கேட்டா 20 லட்சம் பேர் செத்து போட்டாங்கன்னா.
அவங்க உயிரோடு இல்லைன்னா அங்க எதிர்கட்சிகள் எல்லாம் பல லட்சக்கணக்கான பேர் திரண்டு பேரணி போராட்டம் நடத்தினா மறுநாள் 20 லட்சம் பேர் உயிரா வந்துட்டாங்கன்னு சேர்த்துக்கிட்டான். இதுதான் தில்லாலங்கடி அரசியல். இந்த அரசியலை இங்கேயும் செய்து இந்த வட இந்தியர்கள் நீங்க டாடா ஆலையில 25,000 பேர்ல கிட்டத்தட்ட 15,000 பேர் வட இந்தியர்காரன் இருக்கான்ல, இவனுக்கு ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொடுத்துட்டான் மோடி. அப்புறம் இந்தியா ஒரே நாடு ஒரே ஓட்டு, இப்ப குடும்ப அட்டை கொடுக்குறான். தமிழ்நாட்டுல ஒரிசா பவன், பீகார் பவன், அஸ்ஸாம் பவன், அந்த மாநிலத்தினுடைய IAS அதிகாரிகள் சீஃப் செக்ரட்டரி கேரளா கொண்டு வந்து நியமிச்சு அவனுக்கு வீடு வீடா இங்க இருக்கிற இந்திக்காரனுக்கு எல்லாருக்கும் ஓட்டர் ஐடி கார்டு கொடுக்குறான். நான் கேட்கிறேன், நீங்க எந்த இந்திக்காரன் வேணுமாலும் போய் கேளுங்க, யாரா நீ ஓட்டு போடுவேன்னா நான் சிபிஎம்முக்கு போடுவேன், இடதுசாரி கம்யூனிஸ்டுக்கு போடுவேன், இல்லது வலது கம்யூனிஸ்டுக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லுவான்னு பாக்குறீங்களா? இல்ல இல்ல, அவன் நம்ம ஓட்டு மோடிஜிக்கு, நாம குத்துது மோடிஜி ஜெயிக்குது அப்படின்பா. அப்ப இங்க உட்கார்ந்திருக்கிற இஸ்லாமியர்களும் தமிழ் தேசியர்களும் தமிழ் நாட்டில் வாழக்கூடிய இடதுசாரி சக்திகளும் இங்கு பகுத்து ஆய்ந்து பகுத்தறிவோடு புரிதலோடு இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியல் செய்யக்கூடிய நல்லவர்களுக்கு வாக்களிப்பார். ஆக நல்லவர்கள் வெற்றி பெற முடியாது. இவர்கள் தான் பீகாரை போல நாளை வெற்றி பெறுவதற்கான சூட்சமம். 2011 தேர்தல் வாக்கு, அதுல 35 லட்சம் பேர் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெற்றவனாக இருக்கிறான். ஓட்டர் லிஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லாம் குருமே பாண்டே சாண்டே பாண்டே பாண்டேன்னு வருது பேரு, வாயில வரல. அதே மாதிரி இப்ப 1 கோடி பேரை சேர்க்க போறேன்றான். எனக்கு கிடைச்ச தகவல், ஒரு தேர்தல் ஆணையத்தில் பணி செய்கின்ற ஒரு மூத்த IAS அதிகாரி சொல்லுகிறார், 75 லட்சம் பேரை வட இந்தியர்கள் இங்கு கட்டிட தொழிலாளர்களாக நாற்று நடுகின்ற, அறுப்பு நடுகின்ற, இன்றைக்கு சுகாதார பணிகளை செய்கின்ற, தனியார் தொழிற்சாலைகள் வேலை செய்கின்ற, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளிலும் சென்னையிலும் வேலை செய்கின்ற 75 லட்சம் பேரை வாக்காளர்களாக சேர்க்க போறோம் அப்படின்றாங்க. இன்னொரு நண்பர் சொன்னார், அது 1 கோடி பேர் இருக்கும் அப்படின்னார். என்னுடைய நண்பர் அனைத்து கட்சி கூட்டத்திலே மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ சொன்னார், வேல்முருகன் சொல்வது உண்மை, நான் சொல்வதைத்தான் வேல்முருகன் சொல்லுகிறார், வேல்முருகன் சொல்வதைத்தான் நான் சொல்லுகிறேன் என்று நான் சொன்னேன். என் அண்ணன் வைகோ சொல்வது உண்மை. அவர் சொன்னார், 2011 35 லட்சம் பேர் வாக்காளராக சேர்த்திருக்காங்க, 2026 இது எத்தனை மடங்கு அதிகரிக்கும், 3 மடங்கு அதிகரிக்கும் என்று சொன்னார். கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேல். ஆக 1 கோடி பேர் வடமாநிலத்தவர் இந்த நாட்டிலே வாக்களிப்பான் என்று சொன்னால் இங்கு பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கான வாக்காக அதை மாற்றுவதற்காகத்தான் இந்த பணி நடக்கிறது. இங்க இருக்கிற தமிழர் தலைமைகள், அரசியல் கட்சிகள், நான் வன்னியரு, நான் பறையரு, நான் தேவரு, நான் தேவேந்திரரு, நான் நாடாரு, நான் தேவேந்திரரு, நம்ம காலமுள்ள இதுக்கு சண்டை போட்டு கிடக்கிறோம். எங்க ஊர் கடலூர் மத்திய சிறையை தேர்வு பண்ண கண்ணபிரான் போன்றவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பாளையங்கோட்டையில பார்த்தா தேவமாறு உட்கார்ந்து இருக்கிறான், திருச்சியில பார்த்தா முத்தரையர் உட்கார்ந்து இருக்கிறான், இந்த பக்கம் புழல்ல பார்த்தா பறையர் ஜெயில இருக்கிறான். ஒரு அவாள் கூட ஜெயில இல்லைங்க.
நம்ம நண்பர் SR Pandian போன்றவர்கள் சிந்தித்தவருடைய விளைவுதான் அரசியல் கட்சி. எம்மா நாளைக்கு நாங்கள் சமூகம் சார்ந்த இயக்கங்களை நடத்தி மற்றவர்களுக்கு ஓட்டு போடுகின்ற சாதியாக இருப்போம். எனக்கு பின்னால் வருகின்ற என்னுடைய தமிழ் சாதியை அரசியல் நெறிப்படுத்தி பண்படுத்தி அரசியல் புரிதலை உருவாக்கி தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் என்று எண்ணற்ற இளைய தலைமுறை புதிய இயக்கங்களை, நம்முடைய சகினா பானு போன்றவர்களும் புதிய இயக்கங்களை தொடங்கியிருக்கிறார். SR Pandian போன்றவர்களும் புதிய கட்சிகளை தொடங்கியிருக்கிறார்கள். இன்னும் எண்ணற்ற புதிய கட்சிகள் இளைய தலைமுறையினால். இங்க மோடி வித்த பலிக்காது. அண்ணன் கிருஷ்ணசாமியை மோடி கூட்டு பக்கத்துல உட்கார வைக்கலாம், SR பாண்டியனை உட்கார வைக்க முடியாது. வேலூர் இப்ராஹிமியை கொண்டு பக்கத்துல உட்கார வைக்கலாம் மோடி, எங்க சகினாவை உட்கார வைக்க முடியாது. இதுதான் அரசியல் புரிதல். ஒரு இஸ்லாமியத்தை காட்டிக் கொடுப்பதற்கு ஒரு அடிமை டயர் நக்கின்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊர்ல ஃபேமஸ், அதே மாதிரி ஷூ நக்கி வேணும்னா போகலாம். ஆனா இன்றைய இஸ்லாமிய இறவர்கள் என்னுடைய மன்சூரனுடைய ஷூ அவன் வேணுமா நக்கிறதுக்கு வரலாம். இங்க உட்கார்ந்து இருக்கிற என்னுடைய உறவுகளின் காலை நக்கி பிடிப்பதற்கு நீங்கள் வரலாம். நாளைய என் இளைய தலைமுறை இங்கே உட்கார்ந்து இருக்கிற தளபதிகளாக வீற்றிருக்கிற எண்ணற்ற என் கட்சியினுடைய நிர்வாகிகள், இங்கே மாற்று கட்சியிலிருந்து அணி அணியாக வந்து சேர்ந்த என் தம்பி நம்முடைய கரு பிரபாகரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதற்கு பிறகு நம்முடைய ஐயப்பன், நம்முடைய எண்ணற்ற தோழர்கள் அணி அணியாக இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் இயக்கங்களில் இருந்து இணைந்து வண்ணமே இருக்கிறார். என்னால் தேதி தர முடியவில்லை. நாளை 18ஆம் தேதி நிகழ்ச்சி, சேலத்திலே நிகழ்ச்சி, 19ஆம் தேதி ராமக்கல் நிகழ்ச்சி, 20ஆம் தேதி கோயம்புத்தூர் நிகழ்ச்சி. தொடர்ந்து என்னால் தேதி கொடுக்க முடியவில்லை. எல்லா இடங்களிலும் ஆயிரக்கணக்கான உறவுகள் இணைய வந்து கொண்டிருக்கிறார்களே, எதற்காக? நாங்கள் அரசியல் அறிவை, அரசியல் புரிதலை என் இளைய தலைமுறை பெற தொடங்கி இருக்கிறது. ஒரு சரியான புரிதலுக்கு என் தமிழ் சமூகம் வர தொடங்கி இருக்கிறது. இனி உங்களுடைய பாட்சாக்கள் எல்லாம் எங்கள் பாட்சாக்களிடம் பலிக்காது மாப்பிள, பலிக்காது. அதனால நான் சொல்லுகிறேன், தமிழ்நாடு முழுவதும் தமிழ் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக, வீறு கொண்ட சமூகமாக, சாதி எல்லைகளை கடந்து மத மாச்சரியங்களை தூக்கி வைத்துவிட்டு நாங்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணை ஆட்சி பரிபாலம் செய்த மன்னர்களின் வம்சத்தினர் நாங்கள். இந்த நாட்டின் ஆட்சி உரிமை எங்களுக்கு சொந்தம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை செலுத்துவதற்கு எல்லா உரிமைகளும் பெற்றவர்கள். எவனுக்கெல்லாம் இங்க பேரு, எவனுக்கெல்லாம் சிலை, எவனுக்கெல்லாம் மணிமண்டபம், எவன் பேர்ல அரசு கட்டிடங்கள், எவ்வளவு நாளைக்கு நாங்க பொறுப்போம்? இது எல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கிறோம். இதையெல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கிறோம். கணக்கை எடுத்து ஒரு நாள் கணக்கு முடிப்போம். அதற்கான படைதான் பழனி பாபாவின் படை, திப்பு சுல்தானின் படை, தமிழரசனின் படை, மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரின் படை.
பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஜாதிய பின்புலத்திலிருந்து வந்த ஒரு இயக்க தலைவராக இருந்தாலும் என்னுடைய அரசியல் வழிகாட்டி, என்னுடைய தலைவர் அப்படி நான் ஏற்றுக்கொண்ட முதல் தலைவர் அண்ணாச்சி பழனி பாபா அவர்கள் மட்டும்தான். ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசுகிற பேச்சை வேற, இப்போ பேசுகிற பேச்சு வேற. முன்னாடி ஜாதிய தலைவர்னா எப்படி பேசுவோம்னு தெரியும், எப்படி மல்லு கட்டுவோம்னு தெரியும். அப்படி ஒரு கூட்டத்தில் பேசும்போது ஒரு அமைச்சரை பேச வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே தெரியும், ஒரு அமைச்சரை பேசுனா அந்த அமைச்சர் எங்க சமூகத்தை பேசுறார், தாழ்த்தி பேசுறார். அப்போ அந்த அமைச்சரை நான் என்ன சொல்றோம், உன் வாய் இருக்காது, உன் வாயே இல்லாமல் ஆக்கிவிடுவோம்னு பேசுறோம். எப்படி பேசுறோம்? என் சமுதாயத்தை பேசுறோம், உன் வாய் இருக்காது, உன் வாய் இல்லாமல் ஆக்கிவிடுவோம்னு பேசுறோம். சமூகத்தை சேர்ந்தவங்க, அவர் கட்சியை சேர்ந்தவங்க என் மேலே போய் அங்கங்கே வழக்கு கொடுக்குறான், பெட்டிஷன் கொடுக்குறான். அப்போ அந்த மாவட்டத்தினுடைய காவல் அதிகாரி, முதன்மை அதிகாரி இருக்க எஸ்பி அணியை கூப்பிட்டு பேசுறாங்க, என்னங்க ஒரு மேடையில் இப்படி ஒரு அமைச்சரை பற்றி பேசுறீங்க? ஆமாம், அமைச்சரை பேசுனேன். அந்த இடத்துல என்ன அன்னைக்கு தப்பிக்க வச்சது மாவீரர் பழனி பாபா. அந்த இடத்துல சமூகமா நம்ம ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும், அது மாவீரர் பழனி பாபா பயன்படுத்தின வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னா, ஆமா அந்த அமைச்சருக்கு வாய் இல்லாம பண்ணிடுவோன்னு சொன்னேன், சூனியம் வச்சிருவோன்னு சொன்னேன். எப்படி சூனியம் வைக்கக்கூடாதுங்க நாட்டில் அமைச்சருக்கு, வெட்டிடும்னா சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ எடுத்து நீ பாரு, அந்த வீடியோ எடுத்து பாரு, அதுல உன்னை வாயில வெட்டிடும்னா சொல்லியிருக்கோம். இல்லை, உனக்கு சூனியம் வச்சிருவோம், அது ஒரு வாய் இல்லாமல் பண்ணிடுவோன்னு என்ன அர்த்தம்? உனக்கு வாய் இல்லாமல் ஆக்கிரும், சூனியம் பண்ணிடுவோன்னு சொல்லு. அந்த மாதிரி நீங்க எப்படி அண்ணல் அம்பேத்கரை படிக்கிறீங்களோ, தந்தை பெரியார் அவர்களை படிக்கிறீங்களோ, அதே போல பழனி பாபா அவர்களை நீங்க படிக்கணும். பழனி பாபா அவர்களை படிச்சா மட்டும்தான் இங்க போர் செய்ய முடியும், போராட முடியும். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தோட நிலைமை உங்களுக்கு தெரியும், இங்க பிரிச்சு நாங்க அண்ணன் வேல்முருகன் அவர்களையும் பழனி பாபா அவர்களையும் தனியா பிரிச்சு பார்க்கல, ரெண்டு பேரும் இங்க ஒண்ணுதான். ஏன் நான்
And I've been dreaming on in my head like I've seen it. A life worth living is a life with meaning. I'll do what I love till my heart stops beating. I'm feeding this demon. Got a taste, can't erase bitterness in my face. Work a job every day till your dreams fade away. Like a card, never change, play the game that we say. I need a break.
I'm staying strong, need to move on to be what I want. I'll keep dreaming on. I'm staying strong, need to move on to be what I want. I'll keep dreaming on.